Friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Kifa Vlogs. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் rumani chicken. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு 1/2 kg boneless பீஸாக சிக்கன் எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சிக்கனோட ஒரு டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், ஒரு teaspoon green chilli sauce, red chilli sauce, soya sauce, கொஞ்சமாக வினிகர் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறணும். இப்போ இதோட மசாலா சேர்த்துக்கணும். எல்லாமே ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா, மல்லித்தூள், ஜீரகத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு முட்டையும் கொட்டி ஊற்றிக்கோங்க. இப்போது இதுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சிக்கன் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு மணி நேரம் மேரினேட் பண்ணி வச்சுருங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ருமானி சேமியா வச்சு இப்படி சின்ன சின்னதாக நொறுக்கிக்கோங்க. இப்போது இதோட ஒரு டீஸ்பூன் பெப்பர் தூள், கொஞ்சமாக சால்ட், ஒரு டீஸ்பூன் மைதா, கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு ஆரிகானோ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை இதில் போட்டு நல்லா டைட்டாக ரோல் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா டைட்டாக ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி கூட வைக்கலாம். ஃப்ரீசரில் ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு ஒரு 10 டேஸ் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு அதில் ஆயில் இட்டு, ஆயில் ஹீட் ஆனோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ருமானி சிக்கனை போட்டு பொரிச்சு எடுக்கணும். எப்போவுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிங்க. அப்போ தான் அது கருகாமல் வரும், உள்ளக்கையும் நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்தவுடனே அதை எடுத்துருங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளக்க நல்லா வெந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் கிட்ஸுக்கு செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.